ஓம் நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய ஓம்.
பெற்றோருடன் வாழ்ந்து வந்த ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளுக்கு தென்னகமெங்கும் உள்ள சிவாலயங்களைக் கண்டு தரிசிக்க வேண்டும் என மன உந்துதல் ஏற்படவே பெற்றோர் அனுமதியுடன் யாத்திரை மேற்கொண்டார். ஆகிய போன்ற தலங்களுக்கு யாத்திரை சென்று அங்குள்ள இறைவனை வணங்கி தமது தனது ஈழ் புலமையால் பல நூல்களை இயற்றினாலும் இன்று வரை அவரது புகழ் நிலைத்திருப்பதற்கு காரணம் வட இந்திய பகுதியான காசியில் அவர் செய்த அற்புதம்தான். வரலாற்றில் இது போன்ற சம்பவங்கள் நம்மை மென்மேலும் இறைவன் திருவடி மீது பக்தி கொள்ள வைக்கின்றது. சிறப்பு மிக்க இந்த சம்பவம்.
ஸ்டார்ட். பேசு.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய ஆடித்திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். இன்னைக்கு ஆடிப்பெருக்கு விழா. இந்த விழாவினை வந்து நம்ம வந்து ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்முடைய மூதாதையர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆடி மாதத்தில் எல்லா பகுதியிலேருந்து நீர்நிலைகள் எங்கெங்கே இருக்கோ, ஏரி, குளம், ஆறு, கிணறு, இந்த மாதிரி பல இடங்கள்லையும் தண்ணி வந்து சேரக்கூடிய நேரம் ஆடிப்பெருக்குன்னு சொல்லி அந்த நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பக்கூடிய நேரம். அந்த நீரை வரவேற்கிற விழாவாக தான் இந்த ஆடிப்பெருவிழாவை நாம் கொண்டாடுறோம். இந்த ஆடிப்பெருவிழா நீர்நிலைகளில் போயிட்டு சுமங்கலி பெண்கள் பழம், பச்சரிசி, வெல்லம், இதெல்லாம் கலந்து, தானியங்கள்லாம் கலந்து வச்சு, பழங்கள்லாம் வச்சு சாமிக்கு அந்த கங்காதேவிக்கு படைச்சிட்டு, பெண் இல்லைங்களா, கங்காதேவிக்கு படைச்சிட்டு அந்த கயிறு, மஞ்சள் கயிறை ஒருவருக்கு ஒருவர், ஒருவருக்கு ஒருவர் சுமங்கலிகள் பரிமாறிக்கொள்வாங்க. கழுத்தில் அவங்கவுங்க ஒருத்தவங்க கட்டுவாங்க, இன்னொருத்தவங்க கட்டுவாங்க. இப்படி கட்டி இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ரொம்ப நல்ல ஆடிப்பெருக்கு விழா. இது மறக்காத, இது இன்னும் மக்களிடையே எனக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நலிவடைஞ்சிட்டு இருக்கு. இது இல்லாத வரக்கூடிய சந்ததியினர், வருங்கால பிள்ளைகள் எல்லாம் இதை இன்னும் நல்ல விதமாக நீர்நிலைகள் வரும் வரத்தை வந்து சந்தோஷமாக ஏற்று அதை கொண்டாடினா நீர்நிலைகள் நிறைய வர்றதுக்கு, நீர்நிலைகள் வந்து வர, நீரே நிலத்தில் இல்லாத போது இந்த நிலை மாறணும்னா வரக்கூடிய சந்ததியினர் இந்த ஆடிப்பெருக்கு விழாவை இன்னும் நல்ல கிராண்டாக கொண்டாடணும்னு நான் சொல்லிக்கிறேன். வணக்கம், thank you, நன்றி.